வணக்கம் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே. திருவள்ளுவ பெருமான் இயற்றிய திருக்குறளுக்கு 7 வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். இன்று நாம் பார்க்க போகும் அதிகாரம் வெஃகாமை. குறள் 171. நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். உரை: நடுநிலைமையின்றி பிறர் பொருளை கவருபவர் குடிகெட்டு குற்றமும் அப்பொழுதே வரும். குறள் 172. படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவண்மை நாணுபவர். உரை: நடுநிலைமை தவறுவதற்கு வெட்கப்படுபவர் பயன் நோக்கி பிறர் பொருளை கவரமாட்டார். குறள் 173. சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரை மற்றின்பம் வேண்டுபவர். உரை: அறத்தின் இன்பம் உணர்ந்தவர் பிறர் பொருளை கவரும் சிற்றின்பத்தை விரும்ப மாட்டார். குறள் 174. இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். உரை: புலனடக்கம் உடைய அறிஞர் வறுமையுற்றாலும் பிறர் பொருளை கவரமாட்டார். குறள் 175. அஃகியகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெஃகி வெறிய செயின். உரை: பிறர் பொருளை கவருபவர் நுண்ணிய அறிவுடையோராயிருந்தும் பயன் என்ன? குறள் 176. அருள் வெஃகி யாற்றின்கண் நின்றான் பொருள் வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். உரை: அருளாகிய அறத்தை விரும்புபவன் பிறர் பொருளை விரும்பும் பொல்லாங்கால் கெடுவான். குறள் 177. வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். உரை: பிறர் பொருள் கவருவதை விட வேண்டும். அச்செயலின் பயன் நன்மை தராது. குறள் 178. அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். உரை: செல்வம் குறையாதிருக்க வேண்டுமானால் பிறர் பொருள் கவருவதை கைவிட வேண்டும். குறள் 179. அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந்தாங்கே திரு. உரை: பிறர் பொருளை கவராத அறமறிந்த அறிவுடையோரின் ஆற்றலறிந்து செல்வம் சேரும். குறள் 180. இரளீனும் என்னாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. உரை: விளைவறியாமல் பிறர் பொருளை கவருதல் அழிவையும் கவராதிருத்தல் வெற்றியையும் தரும். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.